இந்த ஒரு ஓனானை வச்சு உங்களால் ஐம்பதாயிரரூவா குறைஞ்சது சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதுதான் உண்மை. இதை வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன், இப்போ நம்ம ஃபாரின்லேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி இதே ஓனான் வெரைட்டிலாம் இகுவானா இல்லை ட்ராகன் அந்த மாதிரி நிறையா வெரைட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரரூவா வரைக்கும் அசால்ட்டாக சேல் ஆகுது. அதே மாதிரி இதை நம்ம ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா இந்த ஒரு ஓனானை குறைஞ்சது ஐம்பதாயிரரூவாக்கு வாங்குவாங்க. இதை வந்து நான் சொல்லலை, பெங்களூரில் ஒருத்தர் வந்து எக்ஸாட்டிக் ஸ்பேசிஸ் எல்லாமே சேல் பண்ணுறாரு. கரப்பாம்பூச்சி, ஓணான் அந்த மாதிரி எலி முதற்கொண்டு நிறையா சேல் பண்ணுறாரு. அவர்கிட்ட பேசும்போது அவர் கொடுத்த தகவல் தான் இது. ஐம்பதாயிரரூவா கொடுத்து இதை வாங்குற அளவுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாட்டில் வந்து ஐம்பதாயிரரூவாக்கு ட்ராகனு அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் கொடுத்து வாங்குறாங்க. ரொம்ப ரேர் வெரைட்டி. அதே மாதிரி ஃபாரினில் இது ரொம்ப ரேராக கிடைக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக நல்ல நல்ல ஒரு ப்ரைஸுக்கு போகும். நமக்கு நம்ம ஊரில் வேலி ஓரங்களில் இதை பார்த்து பழகிட்டதுனால இதோட அருமை தெரியலை. ஆனால் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த தண்டால் அடிக்கிற மாதிரி பண்ணும். கையை வச்சுட்டு இந்த மாதிரி ஆடுறதுலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். மற்ற ஒரு விலங்குலாம் பார்த்திங்கன்னா வைங்களேன், வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு நம்ம கரப்பாம்பூச்சிலாம் எக்ஸ்போர்ட் பண்ணி வளர்க்குறாங்க. அதுவே ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாக்கெலாம் சேல் ஆகுதுங்கிறப்போ இது வந்து கண்டிப்பாக ஐம்பதாயிரரூவாங்கிறது ஒர்த்து தான். அதுக்கு மேலே கூட சேல் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு எக்ஸாட்டிக் ஸ்பேசிஸாக இருக்கும். அவங்க யாருமே பார்க்காத ஒரு இதாக இருக்கும். அதனால் ஐம்பதாயிரங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸ் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். இதை வந்து நம்ம எப்படி வெளிநாட்டுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதுக்கு அனுமதி இருக்கா, லீகலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்து பண்ணணும். அது வந்து என்ன ப்ரொசீஜர்னு எனக்கு தெரியல. ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஃப்யூச்சரில் அதை பற்றி வீடியோ போடுறேன். Okay viewers, thank you for வாட்சிங்.